நமஸ்காரம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. புறம் புல்குதல், கண்ணனின் புறம் புல்குதல். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆழியான் என்னை புறம் புல்குவான். பொத்த உரலை கவிழ்த்து, ஓட்டையாகிய உரல் அதனை கவிழ்த்து போட்டு அதன் மேல் ஏறி தடாவில் வெண்ணெய், மிடாக்களில் உள்ள தேவையான பாலையும் வெண்ணையும் வயிறார விழுங்கிய தலைவனான கண்ணன் அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், வந்து என் முதுகை தழுவிக் கொள்ளுவான். சக்கர கையன் ஆழியான் என்னை புறம் புல்குவான், சக்கர கையனான கண்ணன் என்னை தழுவிக்கொள்வான் என்கிறார். மூத்தவை காண முதுமணற்குன்று ஏறி கூத்து வந்து ஆடி குழலால் இசை பாடி வாய்த்த மறையோர் வணங்க இமையவர் ஏத்த வந்து என்னை புறம் புல்குவான், எம்பிரான் என்னை புறம் புல்குவான். மூத்தவை காண வயதான ஆயர்கள் பார்க்கும்படி மணல் குன்றின் மேல் ஏறி கூத்து ஆடி தன் செயல்களை காண்பதற்கு வந்த முனிவர்களும் தன்னை கண்டு வணங்க, வாய்த்த மறையோர் வணங்க, தேவர்கள் போற்ற இமையவர் ஏத்த வந்து, தேவர்கள் போற்ற வந்து புல்லாங்குழல் இசை பாடி கூத்தை மகிழ்ந்து ஆடியும் நின்ற கண்ணன் வந்து என் முதுகை தழுவிக் கொள்வான் என்கிறார். கற்பகக் காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன் செய்து நிலாத்திகள் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான், உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். இந்திரனுடைய சோலையிலே இருந்த கற்பக சோலையை தன் வீட்டில் வைக்க வேண்டும் என்று விரும்பிய சத்தியபாமை இடம் இப்பொழுது ஈவன் என்று உடனே கொண்டு வந்து நடுவேன் என்று சொல்லி அவளுடைய ஒளி வீசும் வீட்டில் நிலாத்திகள் முற்றத்துள் முன்புறத்தில் கொண்டு வந்து நட்ட கண்ணன் என்னை முதுகில் அணைத்து கொள்வான். உய்ந்தவன் என்னை புறம் புல்குவான், உம்பர்கோன் தேவாதி தேவன் என்னை புறம் புல்குவான், என்னை அணைத்து கொள்வான் என்கிறார். கடைசியாக புறம் புல்குதலில் ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை ஈர் ஐந்தும் வல்லவர் வாய்த்தனன் மக்களை பெற்று மகிழ்வரே. மூங்கில் போன்ற தோள்களை உடைய யசோதை கண்ணன் வந்து தன்னை முதுகில் அணைத்து கொண்டதை சொன்ன சொற்களில் இந்த 10 பாசுரங்களை ஓத வல்லவர்கள் நல்ல மக்களை, நல்ல குடும்ப சகிதமாக நல்ல மக்களை பெற்று மகிழ்ந்து வாழ்வர் என்று முடிக்கிறார் பெரியாழ்வார். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.